அனைவருக்கும் வணக்கம். வாசிப்பு இயக்கம் மூலமாக முதல் கட்டமாக நமது பள்ளிக்கு வந்து புத்தகங்கள் வழங்கப்பட்டது. தற்போது இரண்டாம் கட்டமாக புத்தகங்கள் வழங்கப்படுகின்ற நிலையில் தங்கள் வகுப்பு மாணவர்கள் நுழை, நட, ஓடு, பற ஆகிய நிலையில் எந்த நிலையில் இருக்கிறார்கள் அப்படிங்கிறத பற்றியும், அவர்கள் படித்த மற்றும் பிடித்த 3 புத்தகங்கள் விவரங்களை வந்து TNSED schools ஆப்பில் வந்து அப்டேட் பண்ண சொல்லியிருக்காங்க. அது எவ்வாறு அப்டேட் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதற்கு உங்கள் மொபைலில் ப்ளே ஸ்டோர் ஓப்பன் பண்ணிவிட்டு TNSED schools ஆப்னு கொடுத்து அந்த ஆப்பை வந்து லேட்டஸ்ட் வெர்ஷனுக்கு அப்டேட் பண்ணிக்கோங்க. லேட்டஸ்ட் வெர்ஷனுக்கு அப்டேட் பண்ணிவிட்டு அந்த ஆப்பை ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிட்டு யூசர் நேம் பாஸ்வேர்டு அப்படிங்கிற இடத்துல உங்களுடைய 8 டிஜிட் யூசர் ஐடி பாஸ்வேர்டு கொடுத்து லாகின் பண்ணிக்கோங்க. யூசர் நேம் பாஸ்வேர்டு என்டர் பண்ணிவிட்டு லாகின் அப்படிங்கிறத கொடுங்க. கொடுத்தீங்கன்னா TNSED schools ஆப்போட ஹோம் பேஜ் வந்திருக்கும். அதில் லாஸ்ட்டாக கீழே வந்தீங்க அப்படின்னா வாசிப்பு இயக்கம் அப்படிங்கிற ஒரு மாடியூல் புதுசாக ஆட் பண்ணியிருப்பாங்க. அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அதில் student status, termly update status அப்படின்னு 2 மாடியூல் இருக்கும். அது கீழே நோட் கொடுத்துருக்காங்க. மாணவர்களின் வாசிப்பு நிலையை நுழை, நட, ஓடு, பற ஒவ்வொரு பருவத்திற்கும் பதிவேற்றம் செய்தல் வேண்டும்னு கொடுத்துருக்காங்க. நீங்கள் மாணவர் நிலையை பதிவேற்றம் செய்வதற்கு ஸ்டூடெண்ட் ஸ்டேட்டஸ் அப்படிங்கிற அந்த மாடியூலை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி செலக்ட் டேர்ம்னு வரும். அந்த டவுன் ஆரோ கிளிக் பண்ணி டேர்ம் 1 அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிட்டு ஓகே கொடுங்க. கொடுத்தீங்கன்னா நீங்கள் எந்தெந்த கிளாஸ் டீச்சராக இருக்கீங்களோ அந்த கிளாஸஸும் ஒவ்வொரு கிளாஸ்லேயும் டோட்டல் ஸ்டூடெண்ட்ஸ் எவ்வளவு, not updated எவ்வளவு, not applicable, long absent, அதே போல் கீழே நுழை, நட, ஓடு, பற ஒவ்வொரு நிலையிலையும் எத்தனை மாணவர்கள் இருக்காங்க அந்த டீட்டெயில் வர்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஸ்டூடெண்ட் ஸ்டேட்டஸ் அப்டேட் பண்ணுறதுக்கு டோட்டல் ஸ்டூடெண்ட்ஸ் கீழே கூடிய அந்த நம்பர் மேலே கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி அந்த கிளாஸில் இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட் லிஸ்ட்டும் ஸ்டேட்டஸில் not அப்டேட்டட்னும் ஆக்ஷனில் வியூன்னு கொடுத்துருப்பாங்க. நீங்கள் ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டுக்கும் அந்த ஸ்டேட்டஸ் அப்டேட் பண்ணுறதுக்கு அந்த நேம் கிளாஸ் இருக்கக்கூடிய வியூ அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா மாணவர் நிலைன்னு வந்துட்டு செலக்ட் லெவல் அப்படின்னு இருக்கும். அந்த ட்ராப் டவுனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு நுழை, நட, ஓடு, பற, not applicable, long ஆப்ஷன்ட்டுங்கிற ஆப்ஷன்ஸ் எல்லாம் இருக்குது. நீங்கள் இந்த ஸ்டூடெண்ட் வந்து எந்த லெவலில் இருக்கானோ அந்த லெவலை வந்து செலக்ட் பண்ணிவிட்டு ஓகே கொடுங்க. கொடுத்தீங்கன்னா படித்த புத்தகங்களின் எண்ணிக்கைன்னு கேட்குது. இந்த நட பிரிவில் இந்த மாணவன் எத்தனை புத்தகங்கள் படித்தானோ அந்த நம்பர்ஸை வந்து இந்த இடத்துல என்டர் பண்ணுங்கள். என்டர் பண்ணிவிட்டு அதுக்கு கீழே படித்த புத்தகங்களின் எண்ணிக்கையை பதிவிட்ட பிறகு மாணவர்கள் படித்த பார் விரும்பிய 3 புத்தகங்களை தேர்வு செய்ய கொடுத்துருக்காங்க. நீங்கள் படித்த அல்லது பிடித்த 3 புத்தகங்கள், இந்த மாணவர்களுக்கு பிடித்த 3 புத்தகத்தை வந்து கீழே செலக்ட் பண்ணுங்கள்.
செலக்ட் பண்ணதுக்கப்புறம் மற்றதெல்லாம் வந்து நீங்கள் செலக்ட் பண்ண முடியாமல் உங்களுக்கு blur ஆயிரும். செலக்ட் பண்ணிட்டு லாஸ்ட்டாக இருக்கக்கூடிய சப்மிட் அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா இன்சர்டட் சக்ஸஸ்ஃபுல்லின்னு வந்திருக்கும். இதே போல் ஒவ்வொரு மாணவருக்கும் அவருடைய நிலை மற்றும் அவர்கள் படித்த அல்லது பிடித்த 3 புத்தகங்களை வந்து நீங்கள் அப்டேட் பண்ணணும். இப்போ பேக் கிளிக் பண்ணிடுறேன். கிளிக் பண்ணிங்கன்னா இப்போது அந்த கிளாஸில் டோட்டல் ஸ்டூடெண்ட்ஸ் காட்டுறாங்க. Not updated அப்படிங்கிறதுல ஒன்று வந்து இப்போது நம்ம அப்டேட் பண்ணதுனால 3ன்னு காட்டுது. அந்த ஒரு ஸ்டூடெண்ட் வந்து நட பிரிவில் இருக்கனால நட பிரிவில் 1ன்னு வந்திருக்கு. இதே போல் நீங்கள் அனைத்து மாணவர்களுக்கும் அவருடைய நிலை மற்றும் படித்த பிடித்த 3 புத்தகங்களை வந்து டேர்ம் 1க்கு நீங்கள் அப்டேட் பண்ணணும். இப்போ பேக் வந்துருங்க. வந்தீங்கன்னா டேர்ம்லி அப்டேட் ஸ்டேட்டஸ்ன்னு இருக்குது. அதை கிளிக் பண்ணி நீங்கள் டேர்ம் 1ல் அப்டேட் பண்ண அந்த ஸ்டேட்டஸை பார்த்துக்கலாம். ஜூன் 2024 டு ஆகஸ்ட் 2024 வந்து டேர்ம் 1, அது வந்து பார்ஷியலி கம்ப்ளீட்டட்னு கொடுத்துருக்கு. நம்ம ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கு மட்டும் அப்டேட் பண்ணதுனால பார்ஷியலி கம்ப்ளீட்டட்னு இருக்குது. நீங்கள் அந்த பார்ஷியலி கம்ப்ளீட்டட் அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா நீங்கள் கிளாஸில் அந்த ஒரு ஸ்டூடெண்ட் அப்டேட் பண்ணது மட்டும் உங்களுக்கு இந்த இதில் உங்களுக்கு அப்ட்ராக்டாக வந்திருக்கும். ஸோ நீங்கள் ஃபஸ்ட் டேர்முக்கு வாசிப்பிக்க புத்தகங்கள், மாணவர்களுடைய நிலை மற்றும் அவர்கள் படித்த பிடித்த 3 புத்தகங்களை வந்து இதே போல் TNSCD schools ஆப்பில் அப்டேட் செய்ய வேண்டும். நன்றி.